ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கப்பட்டது, இந்த உலகத்திலேயே நாங்கள் நெருக்கத்திற்குரிய உறவாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உறவு யார்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் நாவுகளை நனைக்க வையுங்கள் இந்த வார்த்தைகளால், அன்போடும் பாசத்தோடும் சொல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது என்ற பெயரை கேட்டவுடன் சொன்னார்கள், யார் இந்த உலகத்திலேயே நான் நேசத்திற்குரிய உறவாக எடுத்துக்கொள்வது? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உம்முக், உன் தாய். பிறகு யார் அல்லாஹ்வுடைய தூதரே? உம்முக், உன் தாய். பிறகு யார்? உம்முக், உன் தாய். பிறகு யார்? அபூக்க, உன் தந்தை. மூன்று அடிப்படையை முதலாவதாக தாய்க்கு சொன்னார்கள். ஏன் உன் தாய் தான் இந்த உலகத்திலேயே நெருக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உறவு? அவள் உன்னை சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உன்னை பெற்றெடுத்தாள், ஈன்றெடுத்தாள். அவள் தான் அடிப்படை நீ பிறப்பதற்கு, இந்த பூமியில் வருவதற்கு, என்னை அறிவதற்கு, என் வளர்ப்பில் நீ வளர்க்கப்படுவதற்கு. அதனால் உன் தாயை நெருக்கமான உறவாக எடுத்துக்கொள். அதற்கு பிறகு உன்னுடைய தந்தையை எடுத்துக்கொள். இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளுக்கு பிறகு இறைவன் அங்கீகரிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான செயல் தாய் தந்தை இடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். நாம் நம் தாய் தந்தைக்கு சொந்தம்.